Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழைந்தன. லெபனான் ராணுவம் இஸ்ரேலிய படைகளுடன் நேரடியான ஒரு மோதலை தவிர்த்துக் கொள்வதற்காக முக்கியமான இலக்குகளில் இருந்து பின்வாங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகளுடன் ஹிஸ்புல்லா அமைப்பு மோதுவதற்கு தயார் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கின்றது. அந்த போர் வெடிப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றது உலகம். அதேவேளை வடபுல இஸ்ரேலில் மூன்று முக்கிய இடங்கள், ஒன்று மெட்டுலா, இரண்டு மிஸ்கே அம், மூன்று கடார் கிலாடி ஆகிய இடங்களில் யாருமே வரக்கூடாது என்று இஸ்ரேலிய படைகள் தடை விதித்திருக்கின்றன. இப்பகுதியில் இருந்து இஸ்ரேலினுடைய படைகளும் வாகனங்களும் நகரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு துணையாக உடனடியாக ஆயிரம் அமெரிக்க அதிரடி படையினர் ஸ்தலத்திற்கு விரைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய எம் கியூ ஒன்பது என்கின்ற ஆளில்லா விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஹவுதி ஆயுததாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இப்படி பிராந்தியம் முழுவதும் முற்று முழுதான பதட்ட நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்றும் தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தளங்களை தேடி அழிப்பது மட்டுமே என்றும் மேற்கு நாட்டு ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் வடபுல காசாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் வடபுல காசாவில் இருக்கின்ற மக்களை தென்புறம் வெளியேற சொல்லிவிட்டு அதன் பின்னதாக தென்புல காசாவிலும் சண்டையை நடத்தி எகிப்து நாட்டினுடைய எல்லை வரை சென்ற பொழுது இஸ்ரேலிய படைகள் எங்கு தாக்குதல் நடத்தப் போகின்றன, அதனுடைய முடிவென்ன என்பதை அவர்கள் என்றுமே விளங்கப்படுத்தியது இல்லை. எனவே இந்த தாக்குதல் லெபனானினுடைய தென்புல லெபனான் என்று கூறுவதானது என்ன அடிப்படையில் கூறுகின்றார்கள் என்பதற்கான விளக்கம் செய்தியாளர்களிடையே இல்லை. இருந்த பொழுதிலும் இஸ்ரேலினுடைய நோக்கம் லெபனான், ஏமன், காசா என்பன இப்போதைய இலக்குகளாக இருக்கின்றன. இஸ்ரேலை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற பயங்கரவாத குழுக்கள் அனைத்தும் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு உள்ளாக போகின்றன என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை விவகார ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் தெரிவிக்கின்றார். அவருடைய கருத்து எப்படி இருக்கின்றது என்றால், இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை லெபனான், காசா, ஏமன் நோக்கி பரவலாக்கி கொண்டிருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேல் தன்னை சுற்றியுள்ள பயங்கரவாத அமைப்புகளை எல்லாம் துடைத்தெறிய திட்டமிட்டு இந்த போரை ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு அறிவித்துவிட்டுத்தான் இதை செய்கின்றது. அமெரிக்காவிற்கு இது தெரியும் என்பது முக்கிய விடயமாகும். தன்னை சுற்றி பெரிய ஆரை வடிவில் ஒரு வட்டம் வரைந்து அந்த வட்டத்திற்கு உள்ளே இருக்கின்ற அத்தனை எதிர்குழுக்களையும் இல்லாதொழிப்பதும் விரட்டி அடிப்பதும் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலின் நோக்கமாகும். இஸ்ரேலினுடைய நோக்கம் ஹிஸ்புல்லா அமைப்பை சிதைத்தது போல மற்ற அமைப்புகளையும் சிதைப்பதே அல்லாமல் வேறொன்றல்ல. முன்னர் இஸ்ரேல் அதற்காக முயற்சி எடுத்தாலும் அது கைகூடவில்லை. ஆனால் இன்றிருக்கும் தொழில்நுட்பம் போர்க்கள நிலைமையில் இஸ்ரேலுக்கு அது வாய்த்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நூற்றி இருபது ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் மீது இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நூற்றி இருபது பேர் வரை லெபனானில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹவுதி ஆயுததாரிகள் மீதும் இஸ்ரேல் கடந்த வாரம் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இதனால் விவகாரம் பல தளங்களில் பரவ போகின்றது. இஸ்ரேல் எவ்வளவு தூரம் போகும் என்று உடனடியாக சொல்ல முடியாவிட்டாலும் பணம் பாதாளம் வரை பாயும், ஈட்டி எட்டிய வரை பாயும் என்று சொல்லும் பழமொழிக்கு அமைவாக இஸ்ரேல் இப்பொழுது வெற்றி கிடைக்கின்ற வேகத்தை பொறுத்து அதனுடைய விரைவு இருக்கும் என்பது இவருடைய கருத்தாகும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்களுக்கு அமெரிக்கா உதவி செய்யும் என்று கூறியிருந்தார். அவர் வான் தாக்குதலை கூற இப்பொழுது ஆயிரம் வரையான அமெரிக்க அதிரடி படையினர் இஸ்ரேலுக்கு உதவ வருகின்றார்கள். இந்த தொகை அதிகரிக்காது என்று கூறுவதற்கு இடமில்லை. இதேவேளை இஸ்ரேலினுடைய நடவடிக்கையினால் ஹிஸ்புல்லாவை லெபனானில் வீழ்த்தி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சி சிரியாவில் ஆசாட்டை ஆட்டம் காண வைத்துவிட்டது. இதுவரை காலமும் ஹிஸ்புல்லா இருக்கும் வரை லெபனான் என்கின்ற நாடு தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்கின்ற கனவில் சிரிய அதிபர் ஆசாட் இருந்தார். இப்பொழுது ஹிஸ்புல்லா இல்லாத காரணத்தினால் வலது கையை இழந்த ஒரு நிலையை நோக்கி தள்ளப்பட்டிருக்கின்றார். அவரை நோக்கியும் புதிய புயல் வீசுவதற்கு இது காரணமாக அமையப் போகின்றது. ஆனால் இப்போதைய பாணியில் இஸ்ரேல் தொடர்ந்தும் இவ்வாறு வெற்றி பெற்றுக் கொண்டு செல்ல முடியாது. இஸ்ரேல் வெற்றி பெற வெற்றி பெற படபடவென புதிய எதிரிகள் முளைத்துக் கொண்டிருப்பார்கள். சில வேளை இப்போது இருக்கும் தலைவர்களை இஸ்ரேல் துடைத்தறிந்தால் இவர்களை விட திறமைசாலிகள் வர முடியாமல் காத்து கொண்டிருந்திருப்பார்கள். அந்த திறமைசாலிகள் ஆடுகளத்திற்கு வருவார்களாக இருந்தால் இதைவிட நெருக்கடியான ஒரு நிலையை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியும் வரலாம். இஸ்ரேல் நினைப்பது போல இந்த தலைவர்களை துடைத்தறிவதன் மூலமாக ஒரு வெற்றிடம் ஏற்படும். நீண்ட காலத்திற்கு இவர்கள் மீண்டெழ முடியாது, மறுபடியும் கட்டமைப்பு பெற முடியாது என்று நினைப்பது தவறு. எப்பொழுதும் தாளமுக்கம் ஏற்பட அந்த இடத்திற்கு காற்று உயரமுக்கத்தில் இருந்து விரைவாக வருவது போல இந்த இடம் நிரவல் செய்யப்படும். எனவே இஸ்ரேல் இவர்களை அழிப்பதன் மூலமாக ஒரு வெற்றியை பெற்றுவிட்டது என்று மார்தட்டுவதற்கு எதுவும் கிடையாது. அதேவேளை மத்திய கிழக்கில் இருக்கும் உள்ளூர் கமாண்டர்கள் தவறான ஒரு முடிவை எடுப்பார்களாக இருந்தால் இந்த போரானது மத்திய கிழக்கு முழுவதும் பரவிவிடும் என்றும் தெரிவிக்கின்றார். ஆனால் இதில் பெரும் விவாதமும் மைய எரிசாகவும் இருப்பது ஈரான் தான். ஈரான் என்ன முடிவை எடுக்கப் போகின்றது, எந்த பக்கம் திரும்ப போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. ஈரான் அரசில் இரண்டு அணிகள் இருக்கின்றன. இப்போதைய அதிபரனுடைய பின்னணியில் நவீன சீர்திருத்தங்களை விரும்புகின்ற ஓர் அணி இருக்கின்றது. அதேவேளை கடும்போக்கு அணியும் இருக்கின்றது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே முரண்பாடு இருப்பதனால் ஈரான் சீரான ஒரு முடிவுக்கு வருவது பெரும் சிரமமாகவே இருக்கின்றது.
ஈரான் என்ன முடிவெடுக்கின்றது என்பதை பொறுத்து தான் இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டம் உருவாகும். இஸ்ரேல் போரினுடைய அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டது என்று கூறினாலும் இஸ்ரேலினுடைய பிரதானமான எதிரி ஈரான் அந்த இரண்டாவது கட்டத்திற்குள் வந்துவிட்டதா இல்லையா என்பதை பொறுத்து தான் அந்த மைதானத்தில் ஆட்டம் ஆரம்பமாகும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. ஈரானினுடைய இந்த தாக்குதல் விவகாரம் கவலை தருவதாக தெரிவித்திருக்கின்றது. இது ஒரு ராஜதந்திர குறியீடா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இருபத்தி ஐந்து முக்கிய ஹிஸ்புல்லா தலைவர்களில் இருபத்தி ஒரு பேரை இப்பொழுது இஸ்ரேல் கதை முடித்துவிட்ட சூழ்நிலையில், ஹிஸ்புல்லாவும் பலமிழந்த ஒரு சூழ்நிலையில் ஈரானினுடைய முக்கியமான வலதுகை துண்டாடப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ஈரான் எப்படி போரை முன்னெடுக்கும் என்பது பொறுத்திருந்தே பார்க்க வேண்டிய விடயம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ஹிஸ்புல்லாவின் தாக்குதலினால் வடபுல இஸ்ரேலில் இருந்து ஓட்டமெடுத்த அறுபதாயிரம் இஸ்ரேலியர்களையும் தாங்கள் வாழ்வுடன் திரும்பலாம் என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் கெலண்ட் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த போரில் எதற்காக ஈரான் தாமதிக்கின்றது என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த போரில் முக்கியமான ஒரு பாத்திரத்தை ரஷ்யா, சீனா எடுக்கும் வரை ஈரான் களமிறங்காது என்று நினைப்பதற்கான ஒரு இடமும் இருக்கின்றது. அத்தகைய ஓர் இடத்தை மேற்கு நாட்டு நிபுணர்கள் சிந்தித்து பார்க்க மறுக்கின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தில் வேறு ஏதோ ஒரு தேவைக்காக ஈரான் காத்திருக்கின்றது என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. அது என்ன? அதுதான் இந்த போரின் கடைசி பெரும் முடிச்சாகவும் அமையலாம். அதேவேளை ஹிஸ்புல்லாவினுடைய புதிய தலைவர் இஸ்ரேலை தாங்கள் சந்திப்போம் என்றும் தங்களுடைய பலம் குறையவில்லை என்றும் அதே அளவிலான தாக்குதல் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய உரை அடுத்த செய்தியில் வருகின்றது. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.